சார், நம்ம எலெக்ஷன் கமிஷனுங்கிற வேலையில வந்து வாக்காளருக்கு வாக்குரிமை கொடுக்க வேண்டியது. ஒருத்தர் ரெண்டு பேர் செய்யற தவறுல ஏன் அந்த தவறு செய்தான்னு எங்களுக்கு முன்னாடி பேசின பெரியவர் சொன்னாங்க. ஆனா நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், சாதாரண மக்களுக்கு உண்டான வாக்குரிமை இங்க பறிபோகுதுங்கிற நிலைமையில இருக்கிற விவாதத்தில் தான் நம்ம இங்க இருக்கோம். ஒருத்தர் ரெண்டு பேர் செய்யற விஷயத்தினாலேயே மொத்தம் 98 பேரோ 2% தப்பு செய்யறாங்கன்னு, இப்ப தப்பு செய்யறாங்க, ஆபீசர் தப்பு செய்யறாங்க, டூப்ளிகேட் ஓட்ஸ் வருது இல்ல வராம இருக்கிறது, ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரீசன்ஸ் இருக்குன்னே வச்சுப்போம். ஆனா அந்த 98 பேரும் நியாயமா பெற வேண்டிய வாக்கும் இங்க பறிக்க வேண்டிய ஒரு நிலைமை இன்னைக்கு இருக்கு. அந்த நிலைமை நியாயமற்றது, தவறு என்றுங்கிறதான் இங்க சொல்றோம். இவங்க ஜெயிச்சாங்க, இவங்க தோத்தாங்க, இதனால இருக்குங்கிறது வந்து SSR special revision, வருஷம் வருஷம் நடக்கிற ரிவிஷன்ல நடந்த எலெக்ஷன்ல தான் அதிமுகவும் சரி, திமுகவும் சரி, பாஜகவும் சரி, காங்கிரஸும் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. ஆனா அந்த தவறுகள் எல்லாம் திருத்துங்கள் என்று சொல்ல போனா மொத்த ஷீட்டையே அழிச்சிட்டு நான் சொல்ற ஆளுங்களுக்கு தான் வந்து வாக்குரிமை இருக்குன்னு சொல்றது உலகத்துல ஆப்பிரிக்கால கூட எங்கேயுமே கிடையாதுங்க சார் இந்த மாதிரி ஒரு கடுமையான சட்டம். இன்னைக்கு இன்னைய டேட்ல எலக்ட்ரல் ரோல்ஸ்ல SIR announce பண்ண டேட்ல இருந்து ஒருத்தருக்கும் வாக்குரிமை கிடையாது. 6 கோடி வாக்காளர்களும் கிடையாது. இன்னைக்கு 6 கோடி வாக்காளர்களும் நான் வந்து 2002ல இருந்தேன், இந்த ஃபார்ம்ல இருக்கு, சைன் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா மட்டும்தான் வாக்குரிமை கிடைக்கும். அதுவும் எப்ப, ஒரு மாசம் கழிச்சு அவங்க எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு வந்தா சரி, வெரிஃபிகேஷன்லயே தவறு நடக்குதுன்னு வச்சுப்போம். தவறு நடந்தா திருப்பி போய் திருத்துறதுக்கு உண்டான விண்ணப்பம் கொடுக்கணும் இல்லையா? மொத்தமுமே அந்த ஆபீசருமே எலெக்ஷன் கமிஷனும் டிசைட் பண்றதுதான் அந்த இது. அதனால இருக்கிற உரிமையே பறிபோகுதுங்கிற நிலைமையில இருக்கும் போது 2 இல்ல 1% செய்யற தவறை வச்சு இந்த எக்ஸசைஸ நியாயப்படுத்துறதுல அர்த்தமே இல்லைங்கிறது தான் என்னோட வாதம்.
திரு அருண் நேரு, இதுல இன்னொரு கேள்வியும் எழுது. அதாவது தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் கடந்த ஒரு ஆண்டுக்குள்ள பல முறை வைக்கப்பட்டது. ஆலந்து, ரஜூரான ஏற்கனவே பட்டியலிட்டோம், எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இத்தனை முறைகேடுகளை பட்டியலிட்டோம். திரு ரவிக்குமார் அவர்கள் குறிப்பிட்டது போல தேர்தல் ஆணையம் வந்து நடவடிக்கை எடுக்கணும். குறைந்தபட்சம் இப்ப எல்லோருமே இப்ப இந்த சமயத்துல கேட்கக்கூடியதுன்றது ஒரு நியாயமான நேர்மையான விசாரணை வேணும்னு தான் கேட்கறாங்க. இது வெளிப்படையாக வெறும் பதில் மட்டும் தேவையில்லை, விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஏன்னா இந்திய ஜனநாயகத்தின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் தான் எல்லோரும் பார்க்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து இந்த தேர்தல் ஆணையம் ஒண்ணு மௌனம் காக்குது, இல்லைன்னா பாஸ் அப்படின்னு கொஸ்டினை தவிர்த்துட்டு போகுது, இல்ல அண்ணா அதிகபட்சம் வந்து அது போன்ற நடக்கவே இல்லை, இல்லைன்னா வந்து ராகுல் காந்தி அஃபிடவிட்ல ஸ்வான் அஃபிடவிட்ல சொல்லட்டும் அப்படின்ற முறையில வந்து இந்த விஷயத்தை வந்து எப்படியாவது வந்து கடந்து போகிற முயற்சிக்கிறது இல்லையா? அப்ப இதற்கு தீர்வு என்ன? நீங்கள் எதிர்கட்சியா இருக்கக்கூடியவர்கள் இந்தியா கூட்டணியிலே எல்லோரு கட்சியிலும் இந்த பிரச்சனையை வந்து உங்கள் கட்சித் தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பீகாருக்கே போயிட்டு வந்தார் ஓட்சோரி யாத்திராக்கு. அப்ப இது எதை நோக்கி போகிறது? ராகுல் காந்தி ஏன்னா மக்கள் வந்து அகிம்சை வரையில வந்து ஒரு போராட்டத்தை களத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப இதற்கான தீர்வுன்றது வந்து மக்கள்கிட்ட தான் இருக்கா? ஒரு சட்டப்பூர்வமா அரசியலமைப்பு சட்டத்தின்படி வந்து உருவான அமைப்புகள் இதற்கு தீர்வெல்லாம் அளிக்காதா? நீதிமன்றங்கள் என்ன பண்ணுது?
சார், இதுல நீதிமன்றம் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ரொம்ப தெளிவான ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க 2023ல. நான் முன்னாடி சொன்னது மாதிரியே எலெக்ஷன் கமிஷன் வந்து நியாயமா தேர்ந்தெடுக்கப்படணும்னு அவங்க அந்த எண்ணத்துல சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, தலைமை நீதிபதி, இந்தியாவின் தலைமை நீதிபதியும் லீடர் ஆஃப் ஆப்போசிஷனும் பிரைம் மினிஸ்டரும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கணும், அப்பதான் வந்து காமனா நியாயமா நடக்கணும்னாங்க. என்ன பயத்தினாலேயோ அவங்க உடனே ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. முதல்ல அதை மாத்தணும். ஒரு எலெக்ஷன் கமிஷனுங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானவர், யாரும் தேர்ந்தெடுக்கப்பட்டு வரவர்ல, எல்லாரும் சாதாரண மக்களாலையும் ஒரு நம்பிக்கை இருக்கணும் இந்த எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிற அந்த விஷயம் நடக்கணும் முதல்ல. ரெண்டாவது, இந்த சுப்ரீம் கோர்ட்டே இந்த பீகார் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஆதார் கார்டுங்கிற ஒரு அட்டையை எதுக்கு அவ்வளோ ஆயிரம் கோடி செலவு பண்ணி ஒரு கேபினெட் மினிஸ்டர் ரேங்க் கொடுத்து எல்லா மக்களுக்கும் ஆதார் கார்டு கொடுத்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ஆதார் கார்டு வந்து வெறும் பீஸ் ஆஃப் பேப்பர் அப்படின்னு சொல்றதுல 15,000 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருக்காங்க. வெறும் எலெக்ஷன் கமிஷன் சொல்றதுக்கோசரமா 15,000 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. அந்த சுப்ரீம் கோர்ட் சொல்லி ஆதார் கார்டை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கும் போதே 12 ஸ்டேட்டுக்கு சேர்த்து செய்யறாங்க. அப்ப சுப்ரீம் கோர்ட் மேல அவங்களுக்கு மரியாதை இருக்கா இல்லையா, சட்டத்து மேல நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிற வாதமே நம்மளுக்கு இன்னும் புரியல. இந்த மாதிரி இருக்கிற ஒரு எலெக்ஷன் கமிஷனை நம்பி ஒரு வாக்குரிமை நம்ம பெற வேண்டும்.
இல்ல, அதுக்கு தடை கிடையாது, எஸ்ஐஆருக்கு தடை கிடையாது, அதனால வந்து தொடர்வதில் என்ன தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வைக்கிறாங்கல்ல,
இல்ல, நீங்க ஆல்டர்னேட்டிவ் யோசிங்க. எஸ்ஐஆர் தவறு கிடையாதுன்னு சொல்றாங்க, ஆனா எதனால தவறு கிடையாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க.
தடை கிடையாது.
இந்த மாதிரி ஐடென்டிட்டிஸ்லாம் நீங்க ஏன் கன்சிடர் பண்ணணும், பண்ணக்கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்காங்க. ஏன் அந்த கேள்விக்கு பதில் இல்ல? அதை புறம் தள்ளி போட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வாதத்தை மட்டும் எடுத்துட்டு வந்து பொதுமக்களுக்கு போனா, சாதாரண பொதுமக்கள் இன்னைக்கு வேலைக்கு போறவன் ஃபார்ம் 6 ஃபார்ம் 8 இதை ஃபில் பண்ணி ஓட்டர் ஐடி வாங்கணும். கிட்டத்தட்ட இந்தியா தொடர்ந்த காலத்துல இருந்து ஓட்டர் ஐடி ஒரு தடவை வாங்கினா எல்லா ரோல்ஸ்லயும் ஒழுங்கா வந்துரும். ஏன் திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும்? இத்தனை வருஷமா ஓட்டு போட்டு ஏன் பாஜக ஓட்டு போட்ட ஆளுங்களும் சரி, நமக்கு ஓட்டு போட்ட ஆளுங்களுக்கும் சேர்த்துதான் திமுக சொல்லுது, நியாயமா பெற வேண்டிய வாக்குரிமையை பறிக்காதீங்கிறது தான் இங்க வாதமா இருக்கு. இவங்களுக்கு ஓட்டு போட்டதுனால கொடுக்காதீங்க அப்படின்னு திமுக சொன்னா நீங்க கேட்கிற கேள்வி, நம்ம பெரியவர்கள் எனக்கு முன்னாடி பேசின பெரியவர்கள் கேட்கிற கேள்வி நியாயம். எல்லாத்துக்கும் சேர்ந்துதானே திமுக போராடுது. நியாயமான கேள்வி வைக்கிறதுல என்ன தவறு இருக்கு?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.